ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறும் பெண் உயிரிழந்தால் குடும்பத்தினர் செய்ய வேண்டியது என்ன, அது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் தற்போது கோடிக்கணக்கான பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தப்படுகிறது. இந்த நிலையில் உரிமைத்தொகை பெறும் பெண் ஒருவர் இறந்துவிட்டால் அவரது பெயரை திட்டத்திலிருந்து உடனடியாக நீக்குவது மிகவும் அவசியமாகும். இறந்தவரின் பெயரில் அரசு நிதியுதவியை தொடர்ந்து பெறுவது சட்டப்படி தவறு என்பதால் குடும்பத்தினர் இதை அலட்சியப்படுத்தக்கூடாது. இதற்காக முதலில் இறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொண்டு அதை கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வருவாய் அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அவர்கள் ஆவணங்களை சரிபார்த்த பிறகு அந்த பயனாளியின் பெயர் மகளிர் உரிமை தொகை பட்டியலிலிருந்து நீக்கப்படும். அதனைத் தொடர்ந்து ரேஷன் கார்டிலும் இறந்தவரின் பெயரை நீக்க வேண்டும். இதற்கு ஆன்லைன், ஆஃப்லைன் அல்லது இ சேவை மையம் வழியாக விண்ணப்பிக்கலாம். பெயர் நீக்கம் செய்யப்பட்ட பிறகு அதே குடும்பத்தில் தகுதியுள்ள பெண் ஒருவர் இருந்ததால் இருந்தால் அவர் புதிய பயனாளியாக சேர விண்ணப்பிக்கலாம். அந்த பெண் இருபத்தி ஒரு வயதை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். திருமணம் ஆகாதவராக இருந்தாலும் குடும்ப தலைவியாக கருதப்பட்டு உரிமை தொகை வழங்கப்படும். இதனிடையே இந்த திட்டத்தில் வழங்கப்படும் ரூபாய் ஆயிரம் தொகை எதிர்காலத்தில் உயர்த்தப்பட வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த அறிவிப்பு இடைக்கால பட்ஜெட்டில் அல்லது தேர்தலுக்கு பிறகா பிறகு வெளியாகுமா என்பது தெளிவாகாத நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பெண்களுக்கு மேலும் நல்ல செய்தி வர வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல் பெண்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.